ஹாய், சின்ன பட்ஜெட்லேயும் அழகான வீடுகள் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நம்ம திரும்ப திரும்ப நிரூபிச்சுட்டே இருக்கோம். 5 லட்ச ரூபாய்க்கு இதுக்கு முன்னால் நம்ம ஒரு வீடு, அழகான ஒரு வீடு போட்டிருக்கிறோம். அதில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா, நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களான்னு. நம்ம பண்ணுறதில்ல, நம்ம வந்து அதோட ஐடியாக்கள் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதே வரிசையில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 லட்ச ரூபாய்க்கு அழகாக கேரளாவில் ஒரு வீடு பண்ணியிருக்காங்க. அது 6 லட்ச ரூபான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 லட்ச ரூபாய்க்கு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. அந்த வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 500 ஸ்கொயர் ஃபீட்டுன்னா 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லா வசதியும் வச்சுருக்காங்க. எல்லா வசதியும் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. 6 லட்ச ரூபாய்க்கு புது வீடு. இதில் வந்து எந்த ஒரு பழைய பொருட்களுமே எதுவுமே இல்லாமல் புதுசாக அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீடியோக்களை வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொத்தனார், கண்ட்ராக்கு அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட காணிச்சு இதேமாரி கட்டி கேளுங்க. கண்டிப்பாக இந்த சின்ன பட்ஜெட்லேயே உங்களுக்கும் கட்ட முடியும். இந்த வீடியோவை நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போவோம். வாங்க, நான் சொன்ன வீடு இதுதாங்க. 6 லட்ச ரூபாய்க்கு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் பாத்ரூம், கிச்சன், ஹாலுன்னு சொல்லிட்டு எல்லா வசதியும் வச்சு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரளாவில் இருக்குது. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்போம். ஒரு மினி Home Tour போடுறோம். வாங்க வீடியோவை பார்ப்போம். வீட்டுக்கு என்ட்ரன்ஸே பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதோட கலரும் அதோட இது எலிவேஷனும் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த லோ பட்ஜெட்டில் இந்த எலிவேஷன் வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான். கீழே வந்து டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதேமாரி இந்த சிட் அவுட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கிளியராக நல்லா நீட்டாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. சின்ன அளவுல தான் ஸ்பேஸ் இருக்குது, இருந்தாலும் தேவையான வசதியோடு அழகாக உட்கார்றதுக்கும் வரக்கூடியவங்களை ரிசீவ் பண்ணி உள்ளே இன்வைட் பண்ணுறதுக்கும் அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே சீலிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா சீலிங்கோட வாலில் ஒரு சின்ன ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. எதுக்காகன்னா வரக்கூடியவங்க பார்த்தாங்கன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாட்டும் ஒரு சீலிங்கில் ஒரு சின்ன ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது. சிட் அவுட்டில் உட்காரதுக்காக போட்டிருக்கக்கூடியது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிளாக் கலர் கிரானைட்டு தான் போட்டிருக்கிறாங்க. வீட்டோட மெயின் டோர் இதுதான். இந்த டோர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஐனியில் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு விண்டோவும் வச்சுருக்காங்க. இனி நம்ம உள்ளல ஏறி பார்ப்போம். நாம் முதல்ல ஏறி போகிறது நல்ல அழகான ஒரு ஹாலில் தான் போய் ஏறுறோம். கீழே போட்டிருக்கக்கூடிய மார்போனைட் ஃபுல்லாகவே சேம் கலரில் தான் பண்ணியிருக்கிறாங்க. வீடு ஃபுல்லாகவுமே இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஹாலில் வந்து ஏறின உடனே லெஃப்ட் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 பாளியில் ஒரு விண்டோவும் ஃப்ரண்டில் ஒரு 2 பாளியில் ஒரு விண்டோவும் போட்டிருக்காங்க ஹாலுக்கு. அதேமாரி ரைட் சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 பெட்ரூமுமே ரைட் சைடில் தான் வச்சுருக்காங்க. ரைட் சைடில் தானே ஒரு ஷோகேஸுக்குள்ள ஸ்பேஸும் வச்சுருக்காங்க.
இனி நம்ம பெட்ரூம்களை ஒன்று போய் பார்ப்போம். இப்போ நம்ம மெயின் டோர்லேருந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பெட்ரூமுக்குள்ளால வந்திருக்கிறோம். நல்ல காற்று வெளிச்சத்துக்கு ரெண்டு சைடில் விண்டோ போட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடில் நல்ல ஷோகேஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஒரே ஒரு குறை தான் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இனி நம்ம ரெண்டாவது பெட்ரூமுக்கு போவோம். இங்கே ஒரே ஒரு விண்டோ தான் போட்டிருக்கிறாங்க காற்று வெளிச்சத்துக்கு. இதில் இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. சேம் அந்த ரூமில் உள்ளது மாதிரியே இங்கேயும் ஒரு ஸ்டோரேஜுக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இதுதான் அட்டாச் பாத்ரூமு. கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஏழைக்கேற்ற எள்ளுருண்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ணணுன்னா குறைஞ்ச அளவில் உள்ள திங்ஸுகள் தான் வாங்கி போட முடியும். அப்படி குறைஞ்ச அளவில் உள்ள திங்ஸுகள் தான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. இனி நாம் கிச்சனில் போய் பார்ப்போம். மெயின் டோர்லேருந்து நேராக வரக்கூடிய டோர் தான் கிச்சன் டோரு. ரொம்ப சிம்பிளான, ரொம்ப கைக்கு அடக்கமான ஒரு அழகான கிச்சன் தான் இங்கே வச்சுருக்காங்க. இந்த ஒரு சின்ன கிச்சனில் தானே விறகு அடுப்பு வைக்கிறதுக்கும் கேஸ் அடுப்பு வைக்கிறதுக்கும் வசதியாட்டு ரெண்டு இதுவும் வச்சுருக்காங்க, ரெண்டு அடுப்புகளையும் வச்சுருக்காங்க. நடுவில் ஒரு சிங்கும் வச்சுருக்காங்க. திங்ஸுகளை வைக்கிறதுக்கு சின்ன ஒரு அலமார மாரி ஒன்று வச்சுருக்காங்க. மேலே உங்களுக்கு சீலிங்கும் ஓப்பனில் தான் இருக்குது. ஃப்யூச்சரில் மாடுலர் கிச்சன் மாரி எல்லாத்துலேயுமே டோர் போட்டு பண்ணுறதாட்டு சொல்லியிருக்காங்க. ரைட் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே வந்து திங்ஸுகளை ஸ்டோர் பண்ணுறதுக்காக மேலே ஒரு ஸ்டோரேஜும் வச்சுருக்காங்க. அது எந்த ஸ்டோரேஜ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பெட்ரூமில் வரக்கூடிய பாத்ரூமோட மேல் பாகம்தான் அதுக்கு கிச்சனில் உள்ள ஸ்டோரேஜ் ஆட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியில் போகிறதுக்கான ஒரு டோரும் வச்சுருக்காங்க. மொத்தம் இதில் ஒரு 2 சென்ட் பூமியில் 500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வச்சுருக்குறாங்க. அது பேக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு துணி துவைக்கக்கூடிய கல் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வசதிகள் வந்து பேக்லேயும் செட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வீட்டோட ரெண்டு சைடையும் நான் இந்த வீடியோவில் காணிக்கிறேன். இப்போ இடம் கம்மி தான் இருந்தாலும் அந்த இடத்தோட நடுவில் தான் இந்த வீடை வச்சுருக்காங்க. எல்லா இடத்தையும் நம்ம உபயோகிக்கிறது மாதிரி அழகாக ஸ்பேஸ் விட்டு அந்த வீடை நடுவில் அழகாக வச்சுருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு தாங்க. பாய்.